டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பிடி பிஆர்டி ஸோ இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்தோன்னா நியமன தேர்வு எக்ஸாம்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக சென்னையில் வந்து முதல்வர் ஐயா வீட்டில் வந்து வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க சொல்லி ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீட்டாண்ட போயிட்டு ஒரு ரெக்வஸ்ட் பேட்டர்னில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து பன்னெண்டு வருஷமா இந்த எக்ஸாம் நடக்கலை, அதுக்காக என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணால் கொஞ்சம் பார்டர் லைன்ல இருக்கிறவங்களுடைய மார்க்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்கல. ஸோ ஒரு பன்னெண்டு வருஷமா இந்த எக்ஸாம் நடக்கலை அப்படின்றதால இப்போ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போதான் எனக்கு ரீசெண்டாக வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு நியூஸ் கிடைச்சது. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அந்த மனு கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு இன்னும் போகலையாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தோன்னா வந்து ஏதோ ஒரு மண்டபத்தில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு இன்னும் என்ன நியூஸ் அப்படின்றது இன்னும் தெரியல. அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்றது வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு அவங்களுக்கு வந்து இந்த மனு எல்லாம் இன்னும் வந்து கம்ப்ளீட்டா வாங்கினாங்களா இல்லையா, ஸோ இதை பத்தின டீட்டெயில் வந்து அவங்க வெளியில வந்து சொன்னாதான் தெரியும். ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு மண்டபத்துல வந்து வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ ஆசிரியர்கள் யாரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாரும் வந்து யாரையும் எதிர்த்து நிற்க போறது இல்லை. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு அறவை போராட்டம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு அகிம்சை போராட்டம் மாதிரி. ஸோ அவங்களுடைய உரிமைக்காக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து பல வருஷமா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு. இப்போ அதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டெட் எக்ஸாமும் அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த நியமன தேர்வும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாத தமிழ் தகுதி தேர்வு வேற பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன் எல்லாமே கிளியர் பண்ணிட்டு ஒரு குவாலிஃபைடான ஒரு டீச்சரா வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க உருவெடுத்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு உரிமையை அது எங்க கேட்கறது அப்படின்றது வந்து பார்த்தோம்னா கடைசியில வந்து ஒரு ஒரு விஷயமா கேட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாவட்ட லெவலில் கலெக்டர் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறையில, அப்புறம் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா சிஎம் லெவல்ல அவங்க இறங்கி ஸோ அவங்களுடைய மனு வந்து ஒவ்வொருத்தர்கிட்டே கொடுத்துட்டே வரும்போது ஸோ பல பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. கண்டிப்பா நம்மளும் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆசிரியரா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களால முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அவங்க வந்து கேட்டாங்க, இது மாதிரி நாங்க என்ன பண்றோம் அப்படின்றது வந்து மற்ற டீச்சர்ஸ்க்கு தெரியாது, அதை வந்து நீங்க கொஞ்சம் வீடியோ மூலயமா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தா எனக்கே தெரியாது ஆக்சுவலா, இப்பதான் எனக்கு தெரியுமே. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தா ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல அவங்கள வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது கண்டிப்பா மற்றவங்களுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் கொடுக்குறேன். நான் கண்டிப்பா ஆஹ் உங்களுடைய வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா மார்க் ரொம்ப கம்மியா இருக்குது தானே, நம்மளுக்கு என்ன மார்க் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும் நான் வேலை கிடைக்கவா போகுது அப்படின்ற மாதிரிலாம் யாரும் இருக்க வேண்டாம். ஸோ எல்லாருமே வந்து ஒரு யூனிட்டியா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு சப்போர்ட்டிவா இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் பார்டர் லைன்ல இருக்கிற உங்களுக்கும் ஒரு சில நேரம் அது போ போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா தற்காலிக ஆசிரியரே நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துக்கும் காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே சொல்றாங்க ஆக்சுவலா. ஸோ மேபி இருக்கலாம், ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேல இருக்கு அப்படின்னா அந்த வேகன்சிஸை ஃபில் பண்ணலாம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி டீச்சர்ஸ், இப்போ குவாலிஃபைடான டீச்சர்ஸே வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டெம்பரரி டீச்சர்ஸ் எதுக்கு ஆக்சுவலா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் யோசிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எல்லாருமே சேர்ந்து ஒரு சப்போர்ட்டிவா இருங்க அவங்களுக்குமே. ஏன்னா வந்து அவங்களும் போயிருக்கிறது எல்லாருக்காகவும் தான், ஒரு ஒரு ஆசிரியருக்காக தான் அவங்களும் போயிருக்காங்க. அவங்க பல பிரச்சனைகளை அவங்க சந்திக்கும் போது நம்மளும் கொஞ்சம் வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும். அதே மாதிரி இந்த மானிய கோரிக்கை வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து விடுறதா சொல்லியிருக்காங்க. அந்த மானிய கோரிக்கையில அந்த ஒரு சில விஷயங்கள் இந்த இந்த மாதிரி வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ற விஷயத்த பத்தியும் வந்து பார்த்தோன்னா இன்க்ளூட் பண்ணுவாங்களா அப்படின்றதுக்காக அவங்க பிஃபோரா வந்து பார்த்தோன்னா இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஆசிரியர்கள் இந்த அளவுக்கு வந்து நல்லா யோசிச்சு ஸோ என்ன விஷயத்த பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. இவங்க யாரும் வந்து பார்த்தோன்னா போராட்டம் பண்றதோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவங்களுடைய மனுவை தான் கொடுக்க போயிருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ இதுல வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ற விஷயம்லாம் அவங்க எதுவும் பண்ணல. கண்டிப்பா அவங்க எல்லாரும் சீக்கிரம் வெளியில அவங்கள வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அங்க இருக்கிற ஆசிரியர்கள் கூட யாரும் வந்து பயப்பட வேண்டாம். கண்டிப்பா வெளியில இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. யாரும் வந்து இதை பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டாம். நல்லதே நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதனா வந்து என்ன மாதிரியான சப்போர்ட்டிவ் தேவைப்படுதோ ஸோ நம்ம சேனலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து எதனா ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். Thank you.